ஏய், நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். எங்க அண்ணன் வந்தாருன்னா மூஞ்ச திருப்பிட்டு போற. அவர் ஏதாவது சொன்னா காதுல வாங்காம போயிட்டு இருக்க. என்ன நினைச்சிருக்க நீ? அவ்வளவு துமுறா போச்சா உனக்கு?
சச்சே, அப்படியெல்லாம் இல்லைங்க. என் முகத்துல முழிச்சிட்டு போனா எந்த நல்ல காரியமும் நடக்காது. நீ ஒரு ராசி இல்லாதவன்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாருங்க. என் ராசி சரியில்லைன்னு பல மாப்பிள்ளைங்க என்ன வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதையெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கே கூட நான் அப்படிதானோ தோண ஆரம்பிச்சதுங்க. வெளியில போகும்போது என் முகத்துல முழிக்க வேண்டான்னு தான் அன்னைக்கு உங்க அண்ணன் துண்டு கேட்கும் போது கூட நான் எடுத்து கொடுக்கல. கல்யாணம் பண்ண போற பொண்ணு என் கையால விபூதி எடுத்து கொடுத்து அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அந்த பாவம் எனக்கு தாங்க வந்து சேரும்.